நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனங்களும் எபிரேயர் நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனங்களையும் வாசிங்கள்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
வாசிக்க கேட்டதான வசன பாகமானது தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரங்கள் செலுத்த வேண்டும், நன்றி உணர்வுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதான காரியத்தை மையப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆத்துமா அநேக காரியங்களை வாஞ்சிக்கிறது, அநேக காரியங்களை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்கிறது. ஆனால் நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவைகளை நினைத்து ஸ்தோத்திரிக்க தவறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவர் செய்ததான சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்ல இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அநேக ஆசீர்வாதங்களை, அநேக கிருபைகளை, அநேக வரங்களை, அநேக நன்மைகளை ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதத்திலே அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அந்த ஆத்மா எதற்கு தவறுகிறது? இவை எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியதான அந்த தேவனை நினைவு கூற தவறுகிறது. எதற்காக தேவன் நன்றியை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார்? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி எதற் எதற்காக எதிர்பார்க்கிறார்? நாம் அந்த ஸ்தோத்திரம் சொல்லும் போது அதுல என்ன இருக்கிறது? அவர் செய்ததான நன்மைகளை நினைக்கக்கூடியதான நினைவு அதன் பின்னாடி இருக்கிறது. தேவன் எதை விரும்புகிறார்? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காத ஒரு இருதயம் நமக்கு வேண்டும் என்பதை விரும்புகிறார். அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதான நன்மைகளை நினைவு கூறக்கூடியதான மூளை, சிந்தை, எண்ணங்கள், தியான சிந்தை நமக்குள் இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார். வாசியுங்கள்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
அதனால் தான் சொல்லுகிறார், உன்னுடைய ஆத்மா தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று. அப்படி ஸ்தோத்திரிக்கும் போது எதற்காக ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்றதான எண்ணம் நமக்குள்ளே வரும். அது எதற்காக? பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக. ம் வாசிங்கள்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. நம்மில் எத்தனை பேர், அதாவது இன்னைக்கு உங்களை சொல்லும் போது என்னையும் சேர், ஏன்னா நானும் அதே கேட்டகரி தான். எவ்வளவோ நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறோம், ஆனா எல்லாத்துக்கும் நன்றி உணர்வு உள்ளவங்களா இருக்கிறோம்னா இல்லை. உங்களை நான் சொல்லும் போது அதுல என்னையும் சேர்த்துக்கிடுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம அனுபவிக்கக்கூடியதான நன்மைகள் சொல்லி அறிவிக்க முடியாதவை. ஆனா அந்த ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், இவன் எவ்வளவு சிந்திக்கிறான், தியானிக்கிறான், நன்றி உணர்வோடு ஸ்தோத்திரிக்கிறான். ஆனா அது ரொம்ப குறைவு.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாவற்றையும் மறந்துடாதேன்னு. அப்ப நம்மில் எத்தனை பேர் இரவு நேரத்துல படுக்க போறதுக்கு முன்னாடி அந்த நாள் முழுவதும் அந்த ஆண்டவர் நமக்கு தந்த பாதுகாவல், தந்த இரக்கமான வழி நடத்துதல், அந்த ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டதான அந்த காரியங்களை எத்தனை பேர் நினைவு கூறுகிறோம்? தவறுகிறோம், அதை பெருசாகவே எண்ணவில்லை, அழுது புலம்பி கேட்கிறோம், கிடைச்ச உடனே அப்படியே போயிடும். ஆனா இந்த நாள்ல நம்ம என்ன உணர்வுடையவர்களா இருக்க வேண்டும்? நன்றி உணர்வுள்ளவர்களா இருக்க. இன்னைக்கு மாத்திரம் இல்ல, நம்முடைய மூச்சு போகிறது வரைக்கும் அல்லது அவருடைய வருகை வரைக்கும் நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? நன்றி நிறைந்த இருதயம் உடையவர்களா இருந்து அவரை ஸ்தோத்திரிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அவரை ஸ்தோத்திரிப்பது நமக்கு அது மூச்சு முட்டினது போல இருக்கக்கூடாது. அநேகருக்கு அப்படி மூச்சு முட்டினது போல இருக்கும், வராது, வாய் எழும்பாது, சொல்ல தோணாது. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எபிரேயர்கள் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
எப்பொழுதும். அப்போ நம்ம ஜெபம் பண்ணும் போதும் சரி, நடந்து போகும்போதும் சரி, வண்டி ஓட்டும் போதும் சரி, எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் சரி, ஸ்தோத்திரம் சொல்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் கிடையாது. ஆண்டவர் அதை எதிர்பார்க்க, எப்பொழுதும் அவர் மூலமாக அவருக்கு எப்பொழுதுமே நாம் செலுத்த வேண்டும்.